தலைவர் ரஜினியை எல்லோருக்குமே பிடிக்கும். ஆனால் எதுக்கு தலைவர் Rajini மேலே இவ்வளோ வன்மம்? ஏன்னா எல்லாருக்குமே தலைவர் Rajini தேவை. எல்லோரும் தலைவர் ரஜினியை தங்களில் ஒருத்தராக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தலைவர் Rajini அவங்க பக்கம் இருந்தால் கோடி பேர் சேர்ந்து சாதிக்காததை அவர் ஒத்த ஆளாக செஞ்சு முடிக்க முடியும். அதுதான் காரணம். அவர் அதுக்கு இடம் கொடுத்ததில்லை. மாறா அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவராக இருந்தார். அதுவும் ஒரு காரணம். ஏன்னா எந்த அளவுக்கு தங்கள் கூட Rajini இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே அளவுக்கு Rajini தங்களுக்கு எதிரானவராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. காரணம், தலைவர் Rajini பவர் எங்கே இருந்தாலும் அதே அளவு தானே. தங்களுக்கு கிடைக்காத அந்த பவர் மற்றவங்களுக்கும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சுயநலம்தான். என்னதான் பொதுவாக இருந்தாலும் தன் மனசில் தோணுறதை வெளிப்படையாக சொல்லிடுவார். தன்னோட கடவுள் நம்பிக்கை, தன்னோட ஆன்மீக பற்று, அதை என்றைக்குமே அவர் விட்டு கொடுத்ததில்லை. அதே சமயம் மற்ற நம்பிக்கையை அவர் தப்பாக பேசினதில்லை. அதனால தான் பொதுவான மனிதன் தலைவர் ரஜினிக்கு அவர் என்ன செஞ்சாலும் ஒரு எதிர்வினை. ராமர் கோயிலுக்கு போனால் ஒரு கதறல், கருணாநிதி 100 ஃபங்க்ஷனுக்கு போனால் ஒரு கதறல், பாபா படம் பண்ணால் அதுக்கு ஒரு கதறல், காலா படம் பண்ணால் அதுக்கும் கதறல், பெரியார் விஷயத்தில் மன்னிப்பு கேட்க முடியாது போடா அப்படின்னு சொன்னாலும் ஒரு கதறல். ஆக மொத்தத்தில் சினிமாவிலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, அவர் என்ன செஞ்சாலும் ஒரு கூட்டம் தப்புன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். தப்புன்னு சொல்கிற கூட்டம் மாறிட்டே இருக்கும், சரின்னு சொல்கிற கூட்டமும் மாறிட்டே இருக்கும். ஆனால் அவரை புரிஞ்ச ரசிகர்களும் மக்களும் மாறாமல் கடைசி வரை அவரோட பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தலைவர் Rajini எப்போவுமே ஒரு சாரராக இருந்தார் அப்படின்னா அவரை அவர் அப்படித்தான் அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. ஆனால் அவர் பொதுவாக இருக்கிறது தான் இங்கே நிறைய பேருக்கு பிரச்சனையே. யார் பொதுவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க பலரால் ரசிக்கவும் படுவாங்க, அதே சமயம் நிறைய பேரால் விமர்சிக்கவும் படுவாங்க. தலைவர் ரஜினியாக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு தலைவர் ரஜினிக்கு மட்டுமே தெரியும். தலைவர் Rajini செயல்கள் எல்லாம் உண்மையான Rajini ரசிகர்களுக்கு மட்டுமே புரியும். எல்லோருக்கும் புரியும். இருந்தாலும் புரியாத மாதிரி தங்களை தாங்களே ஏமாற்றிப்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பொழப்பு இருக்குது. ரஜினியை ஆதரித்தோ எதிர்த்தோ ஆதாயம் தேடிக்கணும்ல. முடிவாக தலைவர் Rajini ஒரு பொதுவான மனிதர், தலைவர் Rajini ஒரு தாக்கம், தலைவர் Rajini ஒரு தனி சித்தாந்தம். மொத்தத்தில் Rajini ஒரு Rajini. இதை விட பெரிய வார்த்தை என்ன சொல்ல முடியும்? கடைசியாக தலைவர் Rajini லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசிய விஷயங்கள் தான். பெருந்தன்மையாக இருப்பது மத நல்லிணக்கத்தில் மிகவும் முக்கியமான ஒன்று. இங்கு அனைத்து மதங்களுமே மக்களுக்கு நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் விமர்சிக்கப்படுறது என்னவோ அந்த மதங்களில் இருக்கிற மனிதர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் விமர்சிக்கிறாங்க. உன் மதமா என் மதமா, ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க என் மதமோ ஆண்டவன் அந்த மதம், அவ்வளோதான்.